லெஜண்ட் சரவணா ஸ்டோர்ஸின் அக்ஷய திருதியை ஆஃபர் சவரனுக்கு ரூபாய் 1000 தள்ளுபடி மே 12 வரை.
நாய்கள் வளர்ப்பு குறித்து மக்களிடையே போதிய விழிப்புணர்வு இல்லை என சென்னை மாநகராட்சி ஆணையர் ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். சென்னை ரிப்பன் மாளிகை சிக்னலில் அமைக்கப்பட்டுள்ள நிழல் பந்தலை மாநகராட்சி ஆணையர் பார்வையிட்டார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், நாய்கள் வளர்ப்பு குறித்த சட்டத்தில் சிக்கல்கள் இருப்பதால் அசம்பாவிதங்கள் தொடர்வதாக கூறினார். 23 வகையான நாய்களை இறக்குமதி செய்யவோ சட்டவிரோதமாக விற்பனை செய்யவோ மத்திய அரசு தடை விதித்துள்ளதாகவும், ஆனால் இந்த உத்தரவுக்கு சென்னை, டெல்லி உள்ளிட்ட பல்வேறு நீதிமன்றங்கள் இடைக்கால தடை விதித்துள்ளதாகவும் குறிப்பிட்டார்.
அரசியல் சட்டமைப்புலேருந்து 8 முக்கியமான சட்டங்கள் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் சொல்றக்கூடிய அளவில் இந்த பேன் மார்ச் 12ஆம் தேதி உயர்நீதிமன்றம், டெல்லி உயர்நீதிமன்றத்தின் அடிப்படையில் ஒரு எக்ஸ்பர்ட் கமிட்டி கான்ஸ்டியூட் பண்ணி ஒன்றிய அரசு தான் பேன் பண்ணாங்க. இந்த 24 அது இறக்குமதி, ப்ரீடிங், விற்பதற்கு இல்லீகல் சேல்ஸ், இதுக்கு பேன் பண்ணும் பொழுது அதற்கு தடையானை நம்ம சென்னை உயர்நீதிமன்றம் உட்பட மார்ச் I think 24 30ஆம் தேதியோ சென்னை, டெல்லி, கர்நாடகா உட்பட பல்வேறு உயர்நீதிமன்றம் அந்த தடைக்கு இடைக்கால தடைக்கு அவங்க மற்ற டீட்டெயில்ஸ் கேட்டிருக்காங்க. இதுதான் உண்மையான நிலை. ஆனால் உணர்ச்சி வசப்பட்டு பல பேர் சொல்றது ரொம்ப வேதனை. நானும் டெய்லி இப்போ நேற்று இன்று இன்னைக்கு கூட மத்தியானத்துக்கு மேலே அந்த குழந்தையை பார்க்க போகிறேன். அது பார்க்கும்போது மிக கொடுமை. அதுதான் ஓனர்ஸ் புரிந்து கொள்ள வேண்டும். இதை வந்து ஒரு விபத்து, ஆக்சிடென்டல் அப்படின்னு எக்ஸ்பிளைன் பண்ணி பல்வேறு கருத்துக்களும் பதிவு பண்ணுறாங்க. இந்த மாதிரி வெறி தன்மை கொண்டுள்ள நாய், இந்த 23 அந்த இஷ்யூவே என்னென்னா 23 நாய்கள், சாதாரண நாய்க்கு வெறித்தன்மை இருக்கலாம். அதே மாதிரி வெறி ரேபீஸ் பொறுத்த வரைக்கும் டம்ப் ரேபீஸ் இருக்குது, ஃபியூரியஸ் ரேபீஸ் இருக்குது. இதே நாய் ரொம்ப அமைதியாக இருக்குது. ஆனால் 10 நாள் நாங்கள் கண்காணிக்கிறோம்.
தொடர்ந்து பேசிய மாநகராட்சி ஆணையர் ராதாகிருஷ்ணன், சென்னை 1000 விளக்கு பகுதியில் நாய்கள் கடித்து படுகாயமடைந்த சிறுமிக்கு இன்று அறுவை சிகிச்சை நடைபெற இருப்பதாக தெரிவித்தார்.
அவங்க தூக்கி வைக்க கூட வச்சா கூட அந்த குழந்தைக்கு வலி ஏற்படுது. வலி நிவாரண மருந்தெல்லாம் கொடுக்காங்க. அதே நேரத்தில் சிகிச்சையை பொறுத்த வரைக்கும் அவங்க திருப்தி அளிக்கிறாங்க. தொடர்ந்து நாங்கள் வந்து அங்கே ஒரு லைசன்ஸுக்கு எங்களோட அதிகாரிகளும் அவங்க குடும்பத்தினரையும் கண்காணிக்க சொல்லியிருக்கோம். இப்போதைக்கு அந்த குழந்தைக்கு அந்த நாய்க்கடி மட்டும் இல்லாமல் மன ரீதியான பாதிப்பு, கடுமையான பாதிப்பு ஏற்படலாம். இந்த மாதிரி ஒரு இவ்வளோ பெரிய ஸோ அதற்கும் அந்த மருத்துவமனையில் சிகிச்சை, psycho social support and trauma ஸ்ட்ரெஸ்லேருந்து support. குழந்தைக்கு முழுமையாக அந்த ஸ்கால்ப் சேர்க்கப்பட்டு அந்த அறுவை சிகிச்சை நல்ல முறையில் இருந்தால் இந்த மத்தியானமே நடக்கும், இல்லையா ஒரு 2 நாட்களுக்கு நடக்கும்.